LIC Rajkumar சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்கள் LIC பாலிசியை சரண்டர் செய்வதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். LIC பாலிசியை விடுவிப்பது என்றால் என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இன்று மறக்காம செஞ்சிடுங்க. ஏன்னா இந்த சேனலில் உங்களுக்கு அவ்வப்போது தேவையான இன்சூரன்ஸ் டாபிக்ஸ், அதுவும் உங்களுக்கு சரளமா புரிகிற மாதிரி வித் பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிளோட ரெகுலராக அப்லோட் ஆகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டாபிக்குள் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பொறுமையாக கடைசி வரலும் பாருங்கள். ஏன்னா இந்தியாவில் பலர் தங்கள் LIC பாலிசியை சரண்டர் பண்ணுவது பற்றிய தெளிவான புரிதல் இல்லாமல் இருப்பது பெரிய பிரச்சனை. இது பல நிதி இழப்புகளுக்கும் எதிர்கால பாதுகாப்பு அமைப்புக்கும் வழிவகுக்கும். இந்த தவறான புரிதல் என்ன என்பதை பார்ப்போம். குறைவான பணம் கிடைக்கும் என்று தெரியாமை. பலர் சரண்டர் பண்ணும்போது கிடைக்கும் தொகை முழு பாலிசி தொகையை விட அதிகமாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன என்றால் சரண்டர் மதிப்பு மிகவும் குறைவாகவே இருக்கும். இதனால் பல வருடங்களாக கட்டிய பணத்தை இழந்து விடுகிறார்கள். பிற வழிகள் தெரியாமை. பலருக்கு காசு தேவைப்படும் சமயங்களில் பாலிசியை சரண்டர் பண்ணுவதுதான் ஒரே வழி என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள். இந்த வீடியோவின் நோக்கமே உங்கள் இந்த தவறான புரிதலை தவிர்த்து காப்பீட்டு பாலிசியை சரண்டர் பண்ணுவதற்கு முன்பு சரியான முடிவை எடுத்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எதிர்கால பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு விஷயத்தையும் தெள்ள தெளிவாக புரிஞ்சு கொள்ளலாம். எப்போது விடுவிக்க முடியும்? When can you surrender your policy? பொதுவாக முதல் 3 இயர்ஸ் உங்கள் பாலிசியை விடுவிக்க முடியாது. 3 இயர்ஸ்க்கு பிறகு சரண்டர் வேல்யூ உங்கள் பாலிசி டைப் மற்றும் செலுத்திய பிரீமியம்களில் எண்ணிக்கையை பொறுத்தது இருக்கும். சரண்டர் வேல்யூ என்றால் என்ன? விடுவிப்பு மதிப்பு என்பது, அதாவது சரண்டர் வேல்யூ என்பது நீங்கள் செலுத்திய பிரீமியத்தின் ஒரு பகுதியாகும். இதிலிருந்து ஃபீஸ் மற்றும் சார்ஜஸ் போக கழிக்கப்பட்ட தொகை கிடைக்கும். நீங்கள் பாலிசியை முதிர்ச்சி, அதாவது மெச்சூரிட்டி அடையும் வரை தொடர்ந்து வைத்திருந்தால் கிடைக்கும் மெச்சூரிட்டி பலனை விட இது பொதுவாக குறைவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முற்றிலும் அவசியமானால் ஒழிய நீங்கள் உங்கள் பாலிசியை சரண்டர் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் பாலிசியை விடுவித்தால் டெத் பெனிஃபிட் மற்றும் மெச்சூரிட்டி பெனிஃபிட் போன்ற அதன் சாத்தியமான நன்மைகளை இழக்க நேரிடும். உங்கள் வயது அதிகரிப்பதால் இதே போன்ற பிரீமியத்தில் புதிய லைஃப் கவர் இன்சூரன்ஸ் பாலிசியை பெறுவது கடினமாக இருக்கலாம். ஆல்டர்னேட்டிவ் டு சரண்டரிங், அதாவது விடுவிப்புக்கு பதிலான வழிகள். நம்பர் 1, லோன். உங்கள் பாலிசியின் சரண்டர் வேல்யூ கொண்டு LIC கடன் வழங்குகிறது. இது உங்கள் பாலிசியை கைவிடாமல் தற்காலிக நிதி தேவைகளுக்கு உதவும். நம்பர் 2, Reduced paid off option, அதாவது குறைந்த பிரீமியம் செலுத்தும் ஆப்ஷன். பிரீமியம் செலுத்துவதை நிறுத்திக் கொள்ளலாம், ஆனால் மெச்சூரிட்டி அடையும் போது அல்லது இறப்பு நேரத்தில் குறைக்கப்பட்ட பலன் தொகையை பெறலாம். Number 3, term conversion option. உங்கள் பாலிசியை குறைந்த பிரீமியம் கொண்ட டேர்ம் இன்சூரன்ஸ் திட்டமாக மாற்றிக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க முடிவை எடுப்பதற்கு முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். உங்கள் பாலிசிக்கு கிடைக்கும் ஸ்பெசிபிக் surrender value அறிய LIC பிரான்ச்சை தொடர்பு கொள்ளுங்கள். கிடைக்கும் அனைத்து ஆப்ஷன் மற்றும் அவற்றின் நீண்ட கால விளைவுகளையும் கன்சிடர் செய்யுங்கள். உங்கள் LIC பாலிசியை விடுவிக்கும் போது சமர்ப்பிக்க வேண்டிய அவசியமான படிவங்கள் என்னென்ன? நம்பர் 1, LIC policy பத்திரம், ஒரிஜினல் பாலிசி பாண்ட். நம்பர் 2, உங்களோட ஐடி ப்ரூஃப். அதுல வந்து அட்ரஸ் ப்ரூஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஆதார் கார்டு அல்லது டிரைவிங் லைசன்ஸ் அல்லது பாஸ்போர்ட் எனி ஒன் மற்றும் பேன் கார்டு. பேங்க் டீடைல்ஸுக்கு either cancel cheque or photo copy of front page of your passbook. Surrender form, form number 5074 மற்றும் ரிட்டன்ஷன் ஆஃப் இன்சூரன்ஸ் கவர் என்பது new surrender application questionnaire form. இதை LIC இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது உங்கள் அருகில் உள்ள LIC கிளையிடம் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த படிவத்தில் உங்கள் பாலிசி எண், சரண்டர் செய்வதற்கான காரணம், வங்கி கணக்கு தகவல்கள் போன்ற விவரங்களை முழுமையாக நிரப்ப வேண்டும். உங்கள் வசதிக்காக இந்த ஃபார்ம்ஸோட வெப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து உள்ளேன். நீங்க இங்கிருந்து டவுன் செய்திருக்கலாம். குறிப்பு: LIC பாலிசியை விடுவிப்பது கடைசி முயற்சியாக இருக்க வேண்டும். உங்கள் நிதி நிலைமைக்கு ஏற்ற சிறந்த முடிவை எடுக்க உங்கள் நிதி ஆலோசகரிடம் கலந்து ஆலோசிப்பது எப்போதும் நல்லது. என்னை நீங்கள் 9884598845 எண்ணுக்கு அழைக்க வரவேற்கப்படுகிறீர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த சரண்டர் ஆப்ஷனோட இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுத்து என்னை என்கரேஜ் செய்யவும் மற்றும் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திடுங்க. நியூ வீடியோ அப்லோட் பண்ணும் போது உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் பெற பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணி ஆல் என்று செலக்ட் செய்யவும். ஃப்ரெண்ட்ஸ், உங்க பொன்னான நேரத்தை கொடுத்து இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.